குலசாமியோட எல்லையில அவமானப்படுறவரா நீங்க? குலசாமி கோவிலுக்கு போனாங்க மதிக்க மாட்றாங்க, நாங்க போனா எங்களுக்கு உரிய மரியாதை செலுத்த மாட்றாங்க, எங்களுக்கு அங்க அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு மனவேதனையில ஒரு சில மக்கள் இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். அதாங்க, அவமானம் அப்படிங்கிறது என் சாமி என்னை அவமானப்படுத்துச்சா, அல்லது அந்த தெய்வம் என்னை அனுமதிக்கலையா, அந்த தெய்வம் என் மேல கோவப்படுதா, அந்த நேரம் அது போன்ற செயல்கள்ல மட்டும்தான் நாம கண் கலங்கணுமே தவிர, வேதனைப்படணுமே தவிர, அந்த எல்லையில இருக்க மற்ற யாரும் நம்மை அவமானப்படுத்தி விட்டால் நாம கண் கலங்க கூடாது, பின் வாங்க கூடாது. யதார்த்தமா ஒரு சில எல்லைகள் யாருமே குலசாமி எல்லையில யாரையுமே அவமானப்படுத்த மாட்டாங்கங்க. எல்லாரையும் ஒண்ணு சேர்ப்பாங்க, எல்லா மக்களுக்கும் தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க, எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து தான் சாமியை வணங்குவாங்க, வழிபடுவாங்க. அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தி சந்தோஷப்படுத்தி தான் குடும்பம் போலதான் எல்லா மக்களும் இருப்பாங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில தவறான புரிதல்களாலும் தவறான ஒரு சில செயல்களாலும் ஒரு சில பேருக்கு நடக்கும். அதனால தான் இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்னா, நம்மளை பத்தி அவங்களுக்கு சரியா தெரியலைங்க, நம்மளை பத்தி அவங்களுக்கு புரியலை, உங்களை பத்தி அவமானப்பட்டு நிற்கிற உங்களை பத்தி அவங்களுக்கு புரியலை. அது அவர்களுடைய இயலாமையத்தான் நாம் இந்த இடத்துல எடுத்துக்கணும். சரிங்க, அப்படி எப்படி நடக்கும், எப்போது அவமானம் கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, நான் இருக்கேன், நான் தெய்வத்தை மட்டுமே முன்னிறுத்தி தெய்வத்துக்காக மற்ற மக்கள்கிட்ட அதிகமா பகையை சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில அவமானங்கள் ஏற்படும், எனக்கு ஒரு சில மரியாதைகள் தரப்படாது. ஆனா அந்த சாமி எனக்கு கொடுக்கும். சரி, நான் இருக்கேன், சாமியை பார்த்து பார்த்து அந்த சாமிக்கு கண்ணழகு செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதை போய் சபையில சொல்றேன். அப்ப ஓ ஆசைக்கு இங்க ஈடேற முடியுமா, உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற இது என்ன உன்னுடைய கோவிலா, பொது கோவிலப்பா அப்படின்னு ஒரு சில சொல் நம்மளை காயப்படுத்தும். கலங்காதீங்க. அதாவது உங்களுக்கு இருக்கிற ஆசை தான் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா நீங்க ஒரு படி மேல உங்க சாமி உங்களுக்கு அதிகமான ஒரு ஆசைகளை எண்ணத்தை அந்த சாமி கொடுக்கறதுனாலதான் நீங்க முன்னாடி வேகமா போய் ஓட்டம் எடுத்து ஓடி அந்த சாமிக்காக செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. அப்ப எந்த எல்லையில யாருக்காக நீங்கள் இது போன்று அவமானப்படுகிறீர்களோ அந்த எல்லையில இருக்க சாமி அதுக்கு மருந்து போடும். நீங்கள் பட்ட வேதனைக்கு அவமானங்களுக்கு மருந்து போடும். என்னங்க, நான் கோவிலுக்கு போனேங்க, கோவிலை அடைச்சிக்கிட்டாங்கங்க, கோவிலவே எனக்கு சாமியவே காட்ட மாட்டுறாங்கங்க, ரொம்ப தூரத்துல என் குடும்ப குட்டியோட பிள்ளையோட போனேங்க, கோவில் வரவே இல்லைங்க, யாருமே வரலைங்க, நான் வெளியே நின்று என் சாமிக்கு ஒரு சூடத்தை பொருத்தி மாலையை போட்டு ஒரு தேங்காய் வாழைப்பழத்தை அபிஷேகம் பண்ணி நான் வந்தேங்கன்னு ஒரு சில மக்கள்லாம் இருப்பாங்க. அவர்களுக்கு சொல்றேன், அப்போது அப்படி நீங்க வெளியே நின்று அந்த சாமிக்கு நீங்க சூடத்தை கொடுத்து அந்த தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்றீங்கல்ல, அந்த வெளியே அந்த சாமி சம்மணங்கால் போட்டு உங்க முன்னாடி உட்காந்து ஏத்துக்கிறான். உள்ள உள்ள அன்பு தாங்க. எந்த அளவு எண்ணம் உங்க மனசுக்குள்ள இருக்கு. நான் தவறு செஞ்சுட்டேன், நான் செஞ்ச தவறுக்கு இது தண்டனை அப்படின்னா சரி ஏத்துக்கலாம். நான் தவறே செய்யல, என்னைய தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால என்னைய ஒதுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமி உங்க முன்னாடி நிற்கும். சத்தியமான உண்மை. சரி, இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும். ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லைங்கிறது அந்த சாமி அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் அந்த எல்லை எல்லாத்துக்கும் பொதுவானது, யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஒரு சில பேருக்கு கொஞ்சம் அதிகாரம் கொடுத்துருக்கும் அந்த சாமி. அந்த அதிகாரம் எதுக்கு அப்படின்னா வரப்போற மக்களுக்கு நல்லதை செஞ்சு கொடுக்கணும், இந்த எல்லைய இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் முன்னேற்றத்தை கொண்டு போகணும், இந்த எல்லையில சக்திகளை அதிகப்படுத்தணும்னு ஒரு சில மக்களுக்கு அதிகாரம் கையளிக்கப்படும். அது அந்த சாமி கொடுத்த அதிகாரம் தான். அப்ப இது போன்ற குலதெய்வ எல்லையில சாமி வந்துச்சு, சாமி ஆடலை, என்னை மேல வந்த சாமியே இல்லைன்ட்டாங்க, என்னைய சாமி ஆட விடலை, சத்தியமான காரணமா உண்மையா? சரி, ஆனா என் மேல உண்மையான சாமி வந்துச்சுங்க, என்னை ஆட விடலைங்க, என்னைய கண்ணீரோட கஷ்டத்தோட நாங்க அழுதுகிட்டு நாங்க வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்ற பெருமக்கள் கவலைப்படாதீங்க. அந்த சாமி உங்க கூடயே உங்க பின்னாடியே வரும். உங்க கண்ணீரை தொடச்சதுல முத ஆளா அந்த சாமி நிற்கும். சரி, என் சாமிய என் வீட்டிலேயே இருக்கிறவங்களே அனுமதிக்க மாட்றாங்கங்க, போனா நான் சாமி ஆடுறேன்னு என்னை அனுமதிக்க மாட்றாங்க, என்னை ரொம்ப ஒரு மாதிரியா பேசுறாங்க, என் கட்டிய மன கணவர் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் என்னைய பேசுறாங்கங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஒரு காலம் வரும்போது அவர்கள் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ஆச்சார விபூதி வாங்க உங்களை தலையில தூக்கி சுமக்க மொத ஆளா நிற்பாங்க. எல்லாமே இதுக்கு என்ன காரணம்னா தவறான புரிதல்கள் தான் காரணம். சாமி ஒரு குழந்தைகிட்ட பேசுற சாமி, முதியோர்கிட்ட பேசுற சாமி, தூணுலையும் துரும்புலையும் இருக்கிற சாமி யாருகிட்ட யாருகிட்ட எப்படி பேசுதுன்னு யாருக்கும் தெரியாததான் இதுக்கு காரணம். இப்ப காலம் பதில் சொல்லும். அப்ப குலசாமி எல்லையில இது போன்று நிறைய அவமானங்கள் ஏற்படும், எல்லாத்துக்கும் ஏற்படும். இப்ப நான் இவ்வளவு காலமா கட்டி அணைச்சு வந்தேன், இப்ப வந்து என்னை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டேன் அப்படின்னு அவரு கூட அவமானப்பட்டு நிற்பாரு. அது போன்ற மக்கள்லாம் இருப்பாங்க. அப்ப அது போன்ற மக்கள் குலசாமி எல்லைன்னு வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் சரி சம உரிமையை கொடுக்கணுமே. ஏன் அந்த சாமி கொடுத்துருங்க, அந்த சாமி கொடுத்துரு. அந்த சாமியோட எல்லையில தவறானது அகற்றப்படும் போது, கெட்ட சக்திகள் வெளியேற்றப்படும் போது, தெய்வ சக்தி ஓங்கி பேசும்போது இது போன்ற நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் நடக்கும். அந்த சம உரிமை எல்லாத்துக்கும் கிடைக்கும். சாமி கொடுத்துரும். தட்டி கேட்க ஆளு சனங்களை முன்னாடி நிப்பாட்டி வச்சிடும். ஒரு நடந்த தவறு இனிமேல் நடக்க கூடாது அப்படிங்கிறதுல சாமி ரொம்ப தெளிவா இருக்கும். அதற்கால உருட்டி திரட்டி அந்த மக்களை கொண்டு வந்துடும். இப்ப சபையில கேள்விகள் முன்வைக்கத்தான் ஆவாங்க. அதனால அவமானங்கள்ங்கிறது குலசாமி எல்லையில அவமானப்பட்டுட்டேமேலாம் யாரும் நீங்க வருத்தக்கூடாது. மறுபடியும் நான் முன்னாடி சொன்னதுதான் இப்பயும் சொல்றேன். எவ்வளவோ நடக்கும். நம்ம சாமியை பார்த்து பார்த்து நம்ம சாமிக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருப்போம், அதோட பலன் நமக்கு கிடைக்காது. ஆனா அந்த பலன் நமக்கு கிடைக்காம இருந்தாலும் அந்த எல்லையில வழி வழியா வணங்கி வர்ற அடுத்த அத்துணை தலைமுறை பிள்ளைகளுக்கும் நீங்க செஞ்ச பலன் அவங்கள போய் சென்றடையும். உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு மனவலி தான் மிஞ்சம், கண்ணீர் தான் மிஞ்சம். சத்தியமான பெருமக்கள், உண்மையான பெருமக்கள், நீதியான பெருமக்கள் எல்லாத்துக்குமே இது போன்ற அவமானங்கள்லாம் அவங்க சகிச்சுதான் வரணும், தாண்டி தான் வரணும். கண்ணீர்லாம் வரத்தான் செய்யும். சாமி உண்மையா ஊக்கமா பேசும்போது பல சோதனைகளை சாமியும் கொடுக்கும், சுத்தி இருக்கிற மக்களும் கொடுப்பாங்க. அதெல்லாம் சகிச்சுதான் வரணும். அவமானங்களை நாம நாம மனசுக்கு நெருக்கமா நாம எடுத்துக்கிற கூடாது. அதனால இன்னைக்கு இந்த பதிவுல சாமி நம்ம ஆடுறோம், சாமிக்கு நாம செஞ்சுட்டோம், ஆது ஆணவம் ஆதிக்கம் அகம்பாவம் இது மூணையும் தள்ளி வச்சுட்டு யாரு சின்ன குழந்தை கூட சொன்னாலும் அதை நம்ம கேட்டுதான் ஆகணும். அதே சமயம் யாரு என்ன சொன்னாலும் போப்பா உள்ள இருக்க சாமிக்கு தெரியுமாப்பா நான் எந்த அளவு உண்மையா இருக்கேன்னு, நான் எந்த அளவு என் குடும்பம் அந்த தெய்வத்தை வணங்கி நிற்குதுன்னு உள்ள இருக்க சாமிக்கு தெரியுமாப்பா, என் சாமி பார்த்துக்கிறேன் அதுவா பார்த்து எனக்கு படி இழக்கும்னு அந்த சாமி வேலை பாரத்தை போட்டு எல்லாத்தையும் கடந்து போயிடணும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, குலசாமி எல்லையில் இருக்க மக்கள் அந்த தெய்வத்தை நாம நல்லபடியா வணங்கி வரணும் அப்படின்னா அந்த குல தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களையும் அனுசரிச்சு தான் போகணும். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்தா தானே, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து பத்து விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்காதுல்ல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தானே அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதை கொடுக்க முடியும். நம்மளால முடிஞ்ச காணிக்கையை வரியை போட்டு செய்ய முடியும். அப்ப குலசாமி எல்லைன்னு வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு கூட்டிக்கணுங்க. இன்னைக்கு ரொம்ப காலம் பேசலாம்னா ஒரு காலம். ஏன்னா அந்த குலசாமி எல்லைங்கிறதே மக்களோட பகையை தீர்த்து கொடுத்து எல்லாத்தையும் மனசுக்குள்ள இருக்கிற விருப்பு வெறுப்புகளை அதிகமாக்கி அதை அந்த விருப்பு வெறுப்பை நீ காலத்துக்கு வராம செய்யறது தான் அந்த குலசாமியோட முதல் பணியா இருக்கும். அப்ப பார்த்து பார்த்து அந்த மக்களை அந்த எல்லையில வர வைக்கும், அந்த அந்த மக்களோட எண்ணிக்கையை உயர்த்தி விருத்தியை கொடுக்கும். அதனால சொல்றேன், சாமியாடி பெருமக்களுக்கும் சொல்றேன், அந்த சாமிக்கு நிறைய செஞ்ச பெருமக்களுக்கும் சொல்றேன், அந்த சாமியால நிறைய தீய வினைகளை ஆஹ் சிக்கி சீரழிஞ்சு தவியா தவிக்கிற பெருமக்களுக்கு சொல்றேன், தெய்வத்துக்காக எல்லாத்தையும் விட்டு உதறி முன்னாடி நிக்கிற பெருமக்களுக்கு சொல்றேன், கலங்காதீங்க. எவ்வ எப்பேற்பட்ட நிலையிலையும் நீங்க கலங்காதீங்க. என்ன உங்களை உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே இருந்தாலும் கலங்காதீங்க. அந்த கீழே இருக்க அந்த குலதெய்வ எல்லையில இருக்க மண் எடுத்து நெத்தியில பூசிட்டு உங்க பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் பூசி விட்டு நீங்க வீட்டுக்கு வாங்க. அந்த மண்ணுல அந்த சாமி பேசும். நம்ம யாருக்கும் நாம நல்லவேன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியும், உங்களுடைய நீங்க எந்த அளவு அந்த தெய்வத்தின் மேல பற்று, அந்த அன்பு, அந்த பக்திக்கு தெரியும். நாம சரியா இருந்தால் போதுமே தவிர இது போன்று நம்மை சுற்றி இருப்பவர்கள் காயப்படுத்தும் அந்த காயங்களுக்கு நீங்க ஆளாகாதீங்க, கவலைப்படாதீங்க. சாமிக்கு தெரியும், அந்த குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையா காலத்துக்கு நிற்குங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை அவமானங்களை சுமந்து நிற்கிற ஒரு சில வலியால் மிகுந்து வேதனையோட இருக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.